captain vijayakanth அவரோட மறைவு பார்த்தீங்க அப்படின்னா, மக்களுக்கெல்லாம் நீங்கா துயரமா இப்போ வரைக்கும் போயிட்டு தான் இருக்கு. மக்கள் எல்லாருமே அவரோட அலுவலகத்துல கதறி அழுதுட்டு இருக்காங்க. அந்த ஒரு காட்சியை நம்மளால பார்க்க முடியுது. vijayakanth அப்படின்னாலே வந்து வள்ளல் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். தான தர்மங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. ஏழைகளுக்கு நிறையவே செஞ்சிருக்காரு. அதுவுமே வந்து நம்ம கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ இதை வச்சே தெரியும் அவரோட மனம் என்ன, அவரோட குணம் என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் நடிகர்களாகட்டும், தொண்டர்களாகட்டும் என்ன சொல்லி கதறி அழுதாங்க அப்படின்னா, அலுவலகத்துக்கு போயிட்டோம் இல்லை வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கேள்வி சாப்பிட்டீங்களா, ஃபஸ்ட்டு சாப்பிட்டு வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரே அவரோட கையால் பரிமாறி எல்லாமே செய்வார் அப்படிங்கிற மாதிரியும் வந்து நிறைய பேர் சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. ஸோ வந்து இப்போ கூட ரீசெண்டாக போண்டாமணி இறந்தது கூட அவரோட கடனை வந்து முடியாமல் இருக்கும்போது கூட அவரோட கடனை வந்து அடைச்ச ஒரு பெருமை வந்து vijayakanth அவர்களை தான் சேரும். vijayakanth அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி அவரை மனைவி கிட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, மக்கள் வந்து நம்மளை முன்னேற்றி விட்டாங்க, அந்த மக்களுக்காக நம்ம கண்டிப்பாக ஏதாவது செய்யணும், கட்சி ஆரம்பிச்சு இலவச கல்வி, இலவச மருத்துவம் அப்படின்னு எல்லாமே தரமாக கொடுக்கணும், மக்களுக்கு நிறைய நல்லது செய்யணும் அப்படின்ற மாதிரி தன்னோட மனசுல இருக்கிற நிறைய விஷயங்கள் வந்து மனைவி கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. அவரோட முழு நினைப்பு ஃபுல்லாவே மக்கள் மக்கள் அப்படின்னு தான் இருந்திருக்கு. மக்கள் நலன் அப்படிங்கிறத பத்தி தான் முழுசாவே வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. இப்படி ஒரு மாமனிதர் நம்மளை விட்டு போனது வந்து கண்டிப்பா ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். பேரிழப்பு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நன்றி.